திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். எம்மை ஆளும் காரைக்கால் அம்மையார் அருளிய திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பண் நட்டப்பாடை. கொங்கை திரங்கி நரம்பெழுந்து குண்டு கண் வெண்பல் குழி வயிற்று பங்கி சிவந்து இரு பற்கள் நீண்டு பரடுயர் நீள்கணை காலோர் பெண் பேயே தங்கி அலறி உளறு காட்டில் தாசடை எட்டு திசையும் வீசி அங்கம் குளிந்து அனல் ஆடும் எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே. கள்ளிக்கவட்டிடை காலை நீட்டி கடை கொள்ளி வாங்கி மசித்தூமையை வில்ல எழுதி வேடு வேடு என்ன நக்கு வேறுண்டு விலங்கு பார்த்து துள்ளிச் சுடலை சுடுபிணத்தி சுட்டிட முற்றும் கழிந்து பூதி அள்ளி அவிக்க நின்று ஆடும் எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே. வாகை விரிந்து வெண்ணெற்று ஒளிப்ப மயங்கிருள் கூர்நடு நாளை ஆங்கே கூகையோடு ஆண் தலை பாட ஆந்தை கோடு அதன் மேல் குதித்து ஓட வீசி ஈகை படர்தோட கள்ளி நிழல் ஈமம் ஈடு சுடு காட்டகத்தே. ஆகம் குளிந்து அனல் ஆடும் எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே. குண்டில் ஓம குழி சோற்றை வாங்கி குறுநரி தின்ன அதனை முன்னே கண்டிலோம் என்று கனன்று பேய்கள் கையடித்து ஓடிடு காடரங்கா.
மண்டலம் நின்றங்கு உளாளம் இட்டு வாதித்து வீசி எடுத்த பாதம் அண்டம் ஊற நிமிந்து ஆடும் எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.